ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட்.
sensex 97 புள்ளிகள் சரிஞ்சு 80,267ல முடிஞ்சிருக்கு. nifty 23 புள்ளிகள் சரிஞ்சு 24,611ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சார்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் வெங்கடேஷ். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் முதல்ல இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய விளக்கங்கள் கிடைக்குமா சார்?
மோஸ்ட்லி டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா வீக்கா இருக்க மாதிரி காட்டுது. sensex இறங்கி இருக்குது, இது nifty கூட ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு. இருந்தால் கூட அதை நான் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு நெகட்டிவா நான் எடுத்துக்க மாட்டேன். I think side ways மூவ்மெண்டா தான் நான் கருதுறேன். ஏன்னா சின்ன இறக்கம் தான். அதே மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1க்கு 1 அப்படிங்கிற அளவுல இருக்கு. விலை அதிகரித்த பங்குகளுக்கும் இறங்கின பங்குகளுக்கும் வந்து கிட்டத்தட்ட சம நிலையில இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண ஸ்டாக், லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண ஸ்டாக் பாத்தீங்கன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அளவுல இருக்கு. 52 வீக் ஹை அதை விட லோ கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் கூட சிக்னிபிகண்டா அதிகமா இல்ல. So in all these parameters இப்படி இருக்கு. nifty50 சின்னதா இறங்கி இருக்கு. பட் nifty 100, 200, 500லயுமே பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை, சிக்னிபிகண்டான சேஞ்ச். ஸோ பிராடர் மார்க்கெட்லயும் பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. செக்டார்ல எடுத்து பாத்தீங்கன்னா மெட்டல் செக்டாரும் PSU பேங்க்கும் 1% அதிகரிச்சிருக்கு. ஐடி மீடியா வந்து 1% இறங்கி இருக்குங்கிறத தவிர மற்றது எல்லாமே வந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கு. இது கூட 1% தான். அது வந்து ஒரு அன்றாட ஏற்ற இறக்கங்களின் ஒரு பகுதியாக தான் நான் பாக்குறேன். So market is trying to மூன்றாவது நாளாக தொடர்ந்து கன்சாலிடேஷன் ஃபேஸை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டமிங் அவுட்டுங்கிறது இந்த 24,600 அப்படிங்கிற நிப்டியினுடைய லெவலை ஒட்டி பாட்டம் அவுட் ஆகிறத நம்ம பார்க்க முடிகிறது தெளிவாக. அப்படிதான் நான் பாக்குறேன் இதை பொறுத்த வரைக்கும்.
சார் commodities பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில கோல்டு வந்து திரும்பவும் ஒரு உச்சத்தை தொட்டுருச்சு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. ஆனா திரும்பவும் இப்போ மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் இறங்கி இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது.
ஆமா.
எதனால இந்த பிளக்சுவேஷன் இருக்கு சார்?
ஒரு புதிய உச்சத்தை தொட்ட பிறகு ஒரு கரெக்ஷன்ங்கிறது எப்போதுமே வரும். அப்பப்போ ஒரு Profit புக்கிங்கிறது வரும்.
ம்.
அதுவும் உயரம் அதிகமாக அதிகமாக நம்ம வீழ்ச்சி வந்து ரொம்ப வேகமா இருக்குமோங்கிற ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கும்.
ம்.
அப்ப ரொம்ப வேகமா ஏறும் பொழுது அப்பப்ப கொஞ்சம் நின்று நிதானித்து கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு பார்ட்டை எடுத்துக்கிறதுங்கிறது சந்தையில் வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கக்கூடியவங்க பண்ணக்கூடியது. நம்ம ஒரு சாமானிய முதலீட்டாளர் நுழையும் பொழுது நம்ம இறங்கினதுக்கு அப்புறம் ஏறிட்டா என்ன பண்றதுன்னு விற்க மாட்டாங்க. பட் பெரிய முதலீட்டாளர்கள் இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தயவர மாட்டார்கள்.
ம்.
ஒரு ஸ்பைக் இருக்கும் பொழுது திடீர்னு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து ஏறும் பொழுது 4வது நாள் இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷனுக்கு விற்பாங்க. அதற்கு பிறகு திரும்ப ஏறும், அது வேற விஷயம். அல்லது இறங்கும், ரெண்டுமே நடக்கலாம். அந்த Profit புக்கிங் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் நடந்திருக்கதா பாக்குறேன். வேறு ஒன்றும் ஸ்பெசிபிக்கான குறிப்பிட்ட ஒரு செய்திங்கிறது எதுவும் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு 0.5% மேல் இறங்கி இருக்கு. MCXலயும் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே 3800 கிட்ட வந்துருச்சு. 850 கிட்ட இருந்தது நேற்று நம்ம பார்த்தோம். இன்னைக்கு 800 கிட்ட வந்துருச்சு. அதே மாதிரி வெள்ளியும் கிட்டத்தட்ட 2% இன்னைக்கு இறங்கி இருக்கிறத பாக்குறோம். 47க்கு மேல இருந்தது இன்னைக்கு 46க்கு கீழே வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நடக்கிறது. 46 ஒட்டி இருக்கு. ஒரு டாலருக்கு மேல இறங்கி இருக்குங்கிறத பாக்குறோம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. உள்ளூர் சந்தையிலுமே வந்து 1,40,000க்கு வந்துருச்சு. 2% இறங்கி இருக்கு MCXல டிசம்பர் மாத ஒப்பந்தம். டிசம்பர் மாத ஒப்பந்தம் தங்கத்தையும் பாத்தீங்கன்னா கூட ஒரு 0.66% இறக்கத்துல 1,15,500 கிட்ட வணிகம் நடக்குது. அதான் குரூடு பொறுத்த வரைக்கும் அதுவுமே இறங்கி இருக்கு, ஒரு 0.5%, 5,600க்கு கீழே இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல $63 கீழே திரும்ப வந்துருச்சு. நேற்று $64 கிட்ட இருந்தது நேற்றைய முன்தினம். இப்ப $63 கீழே $62.75 அப்படின்னு இருக்கு, 1% இறக்கத்துல. ஒட்டுமொத்தமாக பாத்தீங்கன்னா குரூட், சில்வர், கோல்டு மூன்றுமே இன்னைக்கு ஓரளவு ஒரு ஒரு நிதானிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த மாதிரி கூல் ஆகுறது நல்லதுதான்.
இந்தியாவுல பொறுத்தோம்னா சார், இந்தியாவுல பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பண்டிகை காலம் ஆரம்பிக்குது சார். இதனுடைய இம்பாக்ட் எதுவும் இந்த தங்கமோ வெள்ளியிலோ இருக்குமா?
முன்னளவுக்கு ரொம்ப அதிவேகமாக மிடில் கிளாஸ் வந்து இப்ப தங்கம் வாங்குற மாதிரி தெரியல. முன்னால திருவிழாவுக்கு வாங்குவோம், கையில காசு இருக்கும் போது வாங்குவோம், அல்லது இந்த மாதிரி ஒரு அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்குவோங்கிறதெல்லாம் இருந்தது. அது மெல்ல மெல்ல மாற ஆரம்பிச்சிருக்கதா பாக்குறேன். கல்யாண சீசன்ங்கிறது ஒண்ணுதான் இன்னைக்கு இன்னமும் சீசனா இருக்குங்கிறத தவிர மற்றது எல்லாமே வந்து அந்த நிலைங்கிறது மாற ஆரம்பிச்சிருக்குங்கிறத பாக்குறோம்.
ம்.
ஸோ பரவலாக வருஷம் முழுக்க இந்த பைங்கிறது இருக்கு, வீக்னஸ்ங்கிறது இருக்கு. ஸோ இதனால ஒரு சிக்னிபிகண்டா, அதாவது இந்த விலையை இன்ஃபுளுயன்ஸ் பண்ற அளவுக்கு பெரிய வால்யூம்ங்கிறது இனிமேல் வந்து ரீட்டைல்ல இருந்து நடக்கும் நான் நம்பல. ஏன்னா விலை கணிசமாக அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிக்கப்பட்ட விலையை வந்து இறக்குறதோ கூட்டுறதோங்கிறது ரீட்டைலால முடியாது. ஏன்னா இதற்கான முக்கியமான காரணம் ரீட்டைல் இல்லை.
ம்.
இதுக்கு முக்கியமான காரணம்ங்கிறது அரசாங்கங்கள், மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குறது தானே காரணமாக உலகம் முழுக்க சொல்லப்படுகிறது, கருதப்படுகிறது. அப்படிங்கும் பொழுது இது வந்து திருவிழாங்கிறது ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய அளவுல இருக்காது, கணிசமா இருக்காது.
அடுத்து இப்போ நம்ம GST ரேட் கட்ஸ் பண்ணாங்கல்ல சார், பண்ணதுக்கு அப்புறமும் நிறைய E-Commerce நிறுவனங்கள் கஸ்டமருக்கு அந்த பெனிஃபிட்ஸை கடத்தலை அப்படின்னு சொல்லி மத்திய அரசே வந்து அவங்க கிட்ட விளக்கம் கேட்டிருக்கிறதாக நம்ம ஒரு நியூஸ் வந்து பாக்குறோம்.
ஆமா. ம்.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க GST ரேட் கட் வரும்போதே நிச்சயமாக இது வந்து கஸ்டமருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது போகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருந்துச்சு.
ம். ஆமா,
அதுக்கேற்ற மாதிரி இந்த செய்தியும் வந்திருக்கு சார்.
இருந்துச்சு. கரெக்ட். இது மூணு விதமா பார்க்கலாம். ஒன்று, முழுமையா இதனுடைய பலன் போய் சேர்றது. ரெண்டாவது, இதுல ஒரு பகுதி மட்டும் போறது, because அவங்களால இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுத்துக்க முடியாத ஒரு சூழல் காரணமாக. அது ஜெனுவனான ப்ராப்ளம். இன்சூரன்ஸ்ல பார்த்தோம், காப்பீட்டுல அந்த மாதிரி ஒரு ஜெனுவனான ப்ராப்ளம்.
ம்.
அந்த ப்ராப்ளத்தை பயன்படுத்தி கொண்டு அது 5% இவங்க 10% உயர்த்துறதுங்கிறது நியாயமா இருக்காது. 18% குறைக்கணும். அது இப்ப 13% குறைச்சாங்கன்னா பரவாயில்ல, 5% இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்க முடியல, அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் 18% கொடுக்கலன்னா அப்ப அது எங்கேயோ தவறு இருக்கு. அல்லது இன்னும் அந்த கான்ட்ரரி அதை ஏத்துறாங்க, அல்லது முன்பு ஏத்தி இறக்குறாங்க, ஆடி தள்ளுபடி மாதிரி முதல்ல ஏத்திட்டு அப்புறம் ஆடி அப்ப இறக்குறது அப்படிங்கிற மாதிரி பண்றாங்கன்னா அது சரியில்லை. அதனாலதான் இதை மானிட்டர் பண்றதுக்கு வந்து முறையான ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். இன்ஃபேக்ட் செப்டம்பர் 2ஆம் வாரத்துல அவங்க சிபிஐசின்னு சொல்றோம் இல்லையா, Central Board of Indirect Taxes, Indirect and Customs Taxes, அவங்க ஆக்சுவலாவே இதுக்காக ஒரு ஃபீல்டுல இறங்கி இதை ட்ராக் பண்றதுக்கு, பிரைஸை ட்ராக் பண்றதுக்கு அந்த கமிட்டிட்ட அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதை நீங்க ட்ராக் பண்ணி ரேஷனலைசேஷனுக்கு முன்னால எப்படி இருந்தது, அப்புறம் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் மானிட்டர் பண்ணணும்னு. குறிப்பாக ஒரு 54 கமாடிட்டிஸ் அவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க. செப்டம்பர் 9ஆம் தேதி அவங்க அந்த இதை கொடுத்திருந்தாங்க, இது என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து 54 கமாடிட்டிஸ், அதுல மெயினா நம்ம இந்த டாய்லெட் ஐட்டம்ஸ், டாய்லெட்ரிஸ் எல்லாம் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி மருந்துகள், விளையாட்டு பொருட்கள், ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ், கன்சியூமர் டியூரபிள்ஸ், இந்த மாதிரி பல பொருட்கள் இதுல குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஆமா.
அதையும் மீறி இது நடந்திருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்குது. அதுவும் இது ஒரு ஆஃப்லைன் மார்க்கெட்ல, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல நடக்கல, இதெல்லாம் பெரும்பாலும் ஆன்லைன் மார்க்கெட்ல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் வந்து வாடிக்கையாளரை வந்து முட்டாளா நினைக்கிறாங்களா அல்லது வாடிக்கையாளர் கவனிக்க மாட்டார்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு குறிப்பாக அதை பேர் போடல, ஒரு இதுல வந்து ஆன்லைன் E-Commerce வெப்சைட்ல வந்து ரேட்டு வித்தியாசமா இருந்தது. வித்தியாசம்னா குறைஞ்சிருந்தா பரவாயில்ல, அதிகமா இருந்தது. பட் அது கேட்ட பொழுது அவங்க வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச், நான் கேட்கிறேன் டெக்னிக்கல் கிளிச்னால விலை குறையலாமே, குறைவான விலை இருந்தா நல்லது, நம்ம வாங்கலாம்.
ஆமா.
அது அவங்களுக்கு சூட்டபிளான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான டெக்னிக்கல் கிளிச் இதுன்னு எனக்கு தெரியல.
இன்னொன்னு சார், நிறைய ஆஃபர்ஸ் போடுறாங்க. அதனால உண்மையான பிரைஸ் எது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது.
ஆமா, இல்ல அதையும் போடுறாங்க. இப்ப இந்த சில இதுல வந்து நீங்க அதனுடைய விலை 26,000, நீங்க அதை வந்து ஆஃபருக்கு அப்புறம் வந்து 20,000 அப்படின்லாம் போடுறாங்க. திரும்ப பார்த்தா 23 வந்து நீங்க கேட்டா GST அப்படிம்பாங்க, இன்க்ளூடிங் GST அப்படின்னு போடுவாங்க. அதை முதலே அது தெளிவா போடலாம். அது அது மாதிரியான குழப்பங்கள் இருக்குங்கிறத மறுப்பதற்கில்லை. இன்னொன்னு நான் நோட் பண்ணியிருக்கேன், எல்லாம் வாங்கி முடிச்சு பணம் கட்ட போகையில தான் வந்து டெலிவரி சார்ஜஸ் 50 ரூபா ஆட் ஆயிருக்கும் அல்லது 100 ரூபா ஆட் ஆயிருக்கும். நமக்கு அது என்னன்னே தெரியாது. நம்ம வாங்கக்கூடிய பொருளுடைய விலை அதிகமா இருந்தா அதை நம்ம கவனிக்க மாட்டோம். பொருளுடைய விலையே கம்மியா இருக்கும் பொழுது இதை கவனிப்பு. இது அவங்க நான் சொல்றக்கூடிய E-Commerce மட்டுமல்ல, நம்ம குவிக் டெலிவரி, குவிக் காமர்ஸ் பண்றவங்களும் இந்த வேலைகளை பண்றாங்க. திடீர்னு பார்த்தா பொருளுடைய விலையை நம்ம ஆர்டர் பண்ண போறது 200 ரூபா இருக்கும். திடீர்னு பார்த்தா 290 ரூபாய்க்கு பில் வந்து நிற்கும். இது 20 ரூபாய் அந்த டிப்ஸ், அப்புறம் சர்ச் சார்ஜஸ், மழைனால எப்படி அதனால எப்படின்னு ஏதோ ஒன்று போடுவாங்க. ஸோ இது நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுதான் டார்க் இதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணக்கூடாதுன்னா தடைகள் இருக்கு. அரசாங்கம் ரொம்ப க்ளோஸா மானிட்டர் பண்ணணும், பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கிறது நமக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லா பொருட்களையும் மானிட்டர் பண்ணணும், மானிட்டர் பண்ணி அதனுடைய முழு பலனும் போய் சேரணும். ஏன்னா இது வந்து வரி சலுகை கொடுத்திருக்குங்கிறது அந்த நிறுவனம் லாபம் ஈட்டுவதற்காக இல்லை. அது அந்த நிறுவனத்துடைய அந்த நிறுவனம் நஷ்டம் போகணும் யாரும் சொல்லல. ஆனால் அதிக விற்பனையின் மூலமாக அவர்கள் லாபம் ஈட்ட வேண்டும். அதிக விற்பனை நடப்பதற்கு விலையை குறைக்கணும். அந்த விலையை குறைப்பதற்கு வரியை குறைச்சிருக்காங்க. அப்படித்தான் அதை நம்ம பார்க்கணுமே தவிர இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை சரியா இருக்காது. இது ரிப்பீட் அஃபென்ஸான்னு பார்க்கணும். ஏற்கனவே இந்த மாதிரி இந்த நிறுவனம் பண்ணியிருக்கா, இந்த நிறுவனங்கள் எல்லாம் இதுல யாராவது அல்லது இப்ப முதல் முறை பண்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அது எவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிக்கப்பட்டது, ஒரே நாள்ல கண்டுபிடிக்கப்பட்டதா, ஒரு மணி நேரத்துல கண்டுபிடிக்கப்பட்டதா, 4 நாட்கள் தாமதமாக நடந்ததா, அதற்கிடையில வாங்கினவங்களுக்கு எல்லாம் இந்த பணம் திருப்பி கொடுக்கப்பட்டதா. உதாரணமா பங்குச்சந்தையில வந்து IPOல வந்து தவறாக சில பேர் ஒரே ஆள் 6000 கணக்கு திறந்து பண்ணாங்கன்னு ஒரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தலால இதுல குஜராத்ல. அதுல வரக்கூடிய லாபத்தை அவர்களிடமிருந்து எடுத்து சிறு முதலீட்டாளருக்கு பிரித்து கொடுக்கப்படும் சொல்லி முடிவெடுத்து அதுல ஒரு பகுதியை பண்ணவும் செஞ்சாங்க. சோ அந்த மாதிரியான நடவடிக்கையே அதுல எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிளிச்சுன்னு சொல்லிட்டு தப்பிச்சு போறதுல அர்த்தம் இல்லை. அதுல யாருக்கு இழப்பு இருந்ததோ அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்.
சார், டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு அது எப்படி இருந்துச்சு சார் இன்னைக்கு?
யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் இன்னைக்கு வீக்காக தான் இருந்தது, 98க்கு கீழே, பெரிய சேஞ்ச் இல்லைனாலும். அதே மாதிரி இந்திய ரூபாய் டாலருடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு 88.90ன்னு ஃபிளாட்டா இருந்தது, பெரிய மாறுதல்கள் எதுவும் இல்லை. commodity பிரைஸ் இறங்கி டாலர் விலையில எந்த மாற்றமும் இல்லைங்கிறது கொஞ்சம் சாதகமான விஷயம். டாலர் மதிப்பு குறைஞ்சா இன்னும் நல்லது. அடுத்து இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாளையிலிருந்து அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து F&O ரூல்ஸை வந்து நிறைய டைட்டன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனுடைய இம்பாக்ட், அதனுடைய எஃபெக்ட் வந்து நாளையிலிருந்து அதனுடைய இம்பாக்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு விதத்துல நல்லது, ஒரு விதத்துல வந்து நெகட்டிவா இருக்கலாம். என்னன்னா லிக்விடிட்டி கொஞ்சம் குறையும், நிறைய அதிக வாங்குறது விற்கிறதுங்கிறது நடக்காது. பட் முதலீட்டாளர்கள் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறதுனால நீண்ட கால அடிப்படையில் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஒரு சுவாரஸ்யமான தகவல், சைனா வந்து இந்த டேரிஃப்னால பாதிக்கப்படும் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அப்கோர்ஸ் கடந்த 6 மாதங்களாக பெரிய அளவில் இல்லை அவங்க பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் செப்டம்பர் மாதம் அவர்களுடைய PMIன்னு சொல்லக்கூடிய பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் 51.2, 50க்கு மேல இருந்தாலே பாசிட்டிவ்னு சொல்லியிருக்கேன். ஆகஸ்ட் மாதம் 50.50 இருந்தது, செப்டம்பர்ல 51.2ன்னு வந்திருக்கு. நியூ ஆர்டர்ஸ் வந்து புதிதாக வந்திருக்கக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 7 மாச உச்சத்துல இருக்குன்னு சொல்றாங்க, முன்பு இல்லாத அளவுக்கு. ஸோ சைனா அந்த டேரிஃப்னால பெரிய அளவுல பாதிக்கப்படும் எதிர்பார்த்ததுக்கு மாறாக பாசிட்டிவா இருக்கிறத தான் இப்போதைக்கு பார்க்க முடிகிறது இந்த டேரிஃப் பிரச்சனைக்கு நடுவில். ஒருவேளை டேரிஃப் இன்னும் அதனுடைய முழுமையான இம்பாக்ட் வரும்பொழுது வேற மாதிரி இருக்குமா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
பல்வேறு தகவல் குறித்து தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி சார். நாளை மீண்டும் சந்திப்போம்.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.